அமெரிக்க அதிபரான donald trump ஒரு செய்தியாளரை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களாம் ஒரு செய்தியாளரா அப்படின்னு ரொம்ப கடுமையா அவரை தாக்கி பேசியிருக்காரு. சோ எதனால trump இப்படி பேசியிருக்காரு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரான donald ட்ரம்புக்கு qatar சார்புல விமானம் பரிசளிக்கப்பட்டிருக்கு. சோ இது தொடர்பாகத்தான் செய்தியாளர் ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காரு. இந்த கேள்வியை தாங்க முடியாம trump அவர்கள் ரொம்ப கோபம் அடைஞ்சு செய்தியாளரை கடுமையான வார்த்தைகளால தாக்கி பேசியிருக்காரு. சோ இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க அதிபரான donald trump கத்தாருக்கு சமீபத்துல இப்போ போயிருந்தாரு. அங்க போயிட்டு கத்தாருடைய பிரதமரான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான சந்திச்சும் பேசியிருந்தாரு. அப்போ டொனால்ட் ட்ரம்புக்கு qatar பிரதமர் கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் டாலர் வரலும் மதிப்பு இருக்கக்கூடிய ஜெட் விமானத்தையும் பரிசளிச்சிருந்தாரு. சோ இதை பத்தியும் ஒரு டாக் வந்து போய்கிட்டு தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம கத்தாருடைய பிரதமர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு நட்பு நாடுகளுக்குள்ள இது ஒரு சாதாரண விஷயம் தான் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு ட்ரம்பும் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நட்பு நாடுகளுக்குள்ள இது சாதாரணம் தான், பரிசு கொடுக்கறது எல்லாமே ரொம்ப தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடியதுதான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு, இந்த பரிசை யாராவது வேண்டாம்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா முட்டாளாகத்தான் இருக்கணும் அப்படின்றதையுமே trump அவர்கள் ஒரு வாதமாவையும் முன் வச்சிருந்தாரு. மேலும் இந்த ஒரு விமானம் அப்படின்றது அமெரிக்க பாதுகாப்பு படைக்கு வந்து போகும் அப்படின்றதையும் trump இங்க முன் வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஜெட் விமானம் பரிசளிப்புக்கு வந்து பின்னாடி ஒரு சர்ச்சை கருத்தும் இருந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, trump வந்து ட்ரம்புக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க qatar அவர்கள், ட்ரம்ப்புடைய அரசாங்கத்துக்கு இந்த ஜெட் விமானம் மூலியமா ப லஞ்சம் கொடுத்து அவங்கள சரி செய்ய பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் இருந்தது. இந்த ஒரு கருத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் trump அவர்கள் எதிர்த்துக்கிட்டும் இருக்காரு. இந்த ஜெட் விமானம் மூலியமா லஞ்சம் கொடுத்து அமெரிக்காவுடைய செல்வாக்க வாங்குறதுக்காக qatar முயற்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சு சர்ச்சையா இது போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அமெரிக்காவுல வெள்ளை மாளிகையில அமெரிக்க அதிபரான ட்ரம்பும் அது மட்டும் இல்லாம தென்னாப்பிரிக்காவுடைய ஜனாதிபதியான சிரில் ராமபோசாவும் சந்தித்து பேசியிருந்தாங்க. இதுவுமே வந்து ஒரு அடுத்த கட்ட ஒரு சர்ச்சைக்கு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இவங்க சந்திச்சு பேசும்போது அப்போ ஒரு வீடியோ காட்சியும் வந்து ஒளிபரப்பப்பட்டிருக்கு. அந்த வீடியோவால தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கு. அந்த வீடியோவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்னாப்பிரிக்காவுல வெள்ளையர்களுக்கு எதிராக நிறவெறி இனப்பாகுபாடு நடந்துகிட்டு இருக்கிறதா அந்த வீடியோவுல வந்து தெரியுது. சோ இந்த வீடியோ அந்த மீட்டிங்ல வந்து ஒரு பெரிய சலசலப்பையும் சர்ச்சையுமே ஏற்படுத்தியிருந்தது. சோ இதுதான் அப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு மீட்டிங், அதாவது தென்னாப்பிரிக்காவோட ஜனாதிபதி கூட இருக்கக்கூடிய மீட்டிங்கை வந்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது ரொம்ப ஆல்ரெடி கோபமா இருக்காரு. ஏன்னா அங்க வந்து வெள்ளையர்களுக்கு எதிராக ஒரு நிறவெறி பாகுபாடு இருக்கு அப்படின்றதையுமே பார்த்து ஒரு வித அப்செட் மூட்லயே வந்து trump வராரு. இந்த நிலையில தான் செய்தியாளர்கிட்ட ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து அடுத்து வந்து பேட்டி கொடுக்கவும் தயாராகிறாரு. அப்போ அந்த செய்தியாளர் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்த ஜெட் விமானம் கொடுத்தாங்க இல்லையா, அதை பத்தி பேசுறாங்க. சோ இந்த ஜெட் விமானம் உங்களுக்கு பரிசளிக்கப்பட்டிருக்கு, இது வந்து அவங்க உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு லஞ்சமா கொடுக்குறாங்களா, உங்களுடைய செல்வாக்கை வாங்குறதுக்காக அவங்க அவங்க முயற்சி பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே அந்த செய்தியாளர் எழுப்பியிருக்காரு. அதுக்குதான் இப்போ donald trump ரொம்ப கடுமையான உச்ச கோபம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இப்போ வெள்ளையர்களுக்கு எதிராக அங்க தென்னாப்பிரிக்காவில ஒரு இனவெறி இன பாகுபாடு நடந்துகிட்டு இருக்கு, அதை பற்றி கேள்வி கேட்காம நீங்க ஜெட் விமானத்தை பத்தி கேள்வி கேட்கறீங்க, நீங்க இந்த ஒரு இனவெறி பாகுபாட்டுல இருந்து நீங்க அந்த கொஸ்டின் கேட்காம அப்படியே வந்து தள்ளி போறீங்களா, இதை வந்து அப்படியே ஒதுக்குறீங்களா, இதை கேட்காம உங்களுக்கு அந்த ஜெட் விமானம் வந்து பெருசா தெரியுதா அப்படின்ற மாதிரியுமே ரொம்ப கோவமா பதில் பேசியிருக்காரு. மேலும் செய்தியாளரை நோக்கி நீங்க என்ன பேசுறீங்க, உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியுமா, இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை கேட்காம ஜெட் விமானத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னு பேசியிருக்காரு. நீங்க ஒரு செய்தியாளரே கிடையாது, உங்க நிறுவனத்து மேல நான் ஒரு விசாரணை வைக்க விரும்புறேன், உங்களுடைய நிறுவனர் யாரு, அவங்களுடைய கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கு, அவங்க எந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்தியில போடுறாங்க அப்படின்றத நான் விசாரிக்க விரும்புறேன் அப்படின்ற ஒரு கருத்தையும் trump அவர்கள் முன் வச்சிருக்காரு. இனவெறி பாகுபாடு நடந்துகிட்டு இருக்கும்போது ஜெட் விமானத்தை பத்தி பேசுறீங்க, நீங்க ஒரு செய்தியாளரா, உங்களுக்கு அதுக்கான போதுமான அறிவு இருக்கா அப்படின்னு பேசியிருக்காரு. நீங்க ஒரு அவமானம், உங்ககிட்ட இருந்து இனிமே எந்த ஒரு கேள்வியும் வரக்கூடாது, நீங்க கேட்கிற கேள்வியிலிருந்தே உங்களுடைய நிறுவனம் எப்படி இருக்கு அப்படின்றதுல தெரியுது, உடனடியா நீங்க இங்க இருந்து வெளியே போங்க அப்படின்னு ரொம்ப கடுமையா வந்து பேசியிருக்காரு. சோ இந்த விஷயம் தான் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. trump அவர்கள் இவ்வளவு கோவப்பட்டு பேசினதையும் இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணதையுமே வந்து எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.